PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு SHEKHAR IYER அவர்கள். வணக்கம்.
வணக்கம் கார்த்திக். வணக்கம்.
இன்னொரு சர்ச்சையை பார்த்திருப்போம். பயங்கரவாதி யாசின் மாலிக் அவர் வந்து எழுத்துப்பூர்வமா ஒரு ஒப்புதல் கொடுத்திருக்காரு. என்னன்னா, 2006ல நான் பாகிஸ்தான்ல போய் லஷ்கர் இ தொய்பா தலைவரை சந்திச்சதுக்கு ஏற்பாடும் சரி, அதுக்கு நன்றியும் அப்ப இருந்த பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்கள் வந்து தெரிவித்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான தகவல் பயங்கரவாதி சொல்லியிருக்காரு. இது என்ன உண்மையா? அவர் சொன்னது முழு விவரம் என்ன?
இல்லைங்க, அந்த பீரியட்ல இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டயத்தில் இருந்த இந்தியாவோட உளவுத்துறை எப்படியாவது பேச்சுவார்த்தை மூலியமா பண்ணணும், பேசிகிட்டே இருக்கணும், பேசிகிட்டே இருக்கணும். அந்த போக்கு சரி வரலன்னு சொல்லி தானே பிரதமர் மோடி வந்த பிறகு மாத்திட்டாரு. ஏன்னா அவர் முயற்சி பண்ணி பார்த்தாரு. ஏன்னா பிரதமர் மோடியும் 2014க்கு பிறகு நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு நாள் நவாஸ் ஷெரீப் பிரதமராக இருந்த பொழுது லாகூர்ல போய் சந்திச்சாரு. சரி, நம்ம முயற்சி பண்ணுவோம். ஆனா பாகிஸ்தான் பாருங்க, நாய் வால், அது நேரமே ஆகாது. பாகிஸ்தான் ராணுவம், பாகிஸ்தான் அரசியல்வாதிகள், பாகிஸ்தான்ல இருக்கிற மைண்ட் செட் உள்ள இந்த ஜேஆதி குரூப்ஸ் ஒரு பொழுதும் அவங்க இந்தியாவோட நல்ல உறவு வேண்டும் என்று நம்புறது கிடையாது. அடல் பிஹாரி வாஜ்பாய் 1999 பார்க்கலாம், அவர் போனாரு. அமிர்த்சர்லேருந்து ஒரு பஸ்ஸில் ஏறி லாகூருக்கு போனார். Bus ride. என்ன பண்ணாரு, அங்க போயிட்டு லாகூர்ல ராவின்னு நதி இருக்குது, அந்த கரை ஓரத்தில் பாகிஸ்தானுக்குன்னு ஒரு மெமோரியல் இருக்குது, மினரே பாகிஸ்தான். அங்க போய் ஒரு உருக்கமான ஒரு ஸ்பீச்சை கொடுத்தார். எந்த இந்திய தலைவர் சொல்லியாவது சொன்னார். என்ன சொன்னார்? அங்க போய் பாகிஸ்தான் மக்களுக்கு ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தாரு. இந்தியா பாகிஸ்தானை எதிர்த்து கிடையாது, இந்தியா பாகிஸ்தான் மக்களுக்கு எதிர்த்து கிடையாது. நீங்க வளரணும்னு நம்ம ஆசைப்படுறோம், உங்க பொருளாதாரம் வளரணும்னு ஆசைப்படுறோம். ஏழ்மையை நீங்களும் ஃபைட் பண்ணுங்க, நம்மளும் ஃபைட் பண்ணுவோம். காமனா எத்தனையோ பிரச்சனையே இருக்கிறது. இது வாஜ்பாய் சொல்லிட்டு வந்தாரு. ஆனா அது பிறகு என்ன ஆச்சு, 3 மாசத்துக்குள்ளேயே கார்கில் வந்துருச்சு. பாகிஸ்தான் படை கார்கில்ல வந்துட்டாங்க. ஏன்னா முஷரப் அதுக்கு எதிர்த்து இருந்தாரு. இப்போ பாருங்க, மோடி இவ்வளவு எல்லாம் பண்ணிட்டு வந்த அப்புறம் பட்டான்கோட்டு, ஊரி நல்ல இது. அப்புறம் அங்கேயே பாருங்க, அவங்க மக்கள் மீது அவன் ராணுவம் எவ்வளவு கொடுமை பண்றாங்க. இந்தியா விடுங்க. அப்புறம் அந்த ஜேஆர்இ குரூப்ஸை வச்சு நாங்க என்னென்ன பாகிஸ்தான் யார் பணம் கொடுக்குறாங்களோ அவங்களும் வேலை பண்ணுவாங்க. இப்ப பாருங்க, சவுதி அரேபியாவுக்கு நாங்க ஆட்டம் பாம் தருவோம்னு சும்மா ஒரு தூக்கி போடுறாங்க. அதாவது அப்படிப்பட்ட நாடா பாகிஸ்தான், அவ்வளவு சாத்துரியா இருக்கான், அவ்வளவு புத்திசாலி நாடா. சைனாவோடையும் இருப்பாங்களாம், பாகிஸ்தானோடையும் இருப்பாங்க, அதாவது அமெரிக்காவோடையும் இருப்பாங்களாம், சவுதி அரேபியாவோடையும் இருப்பாங்க.
ஆனா மக்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றம் கிடையாது. எல்லாரும் இந்தியா பயமுறுத்துறதுக்கு சொல்றாங்க. ஏங்க, சவுதி அரேபியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அவங்க ராணுவ உதவி என்னங்கிறது நம்ம வெளிப்படையா சொல்லலாம். இன்னைக்கு என்ன உதவி? சவுதிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, சவுத்ஸ், ஹவுஸ் ஆஃப் சவுத்ஸ், அந்த ராஜ குடும்பம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்கள பர்சனல் கார்டை ப்ரொடெக்ட் பண்றது பாகிஸ்தான் ராணுவம். அதுக்கு பணம் தராங்க, சவுதி அரசு பணம் கொடுக்கறது. ஏன்னா பாகிஸ்தான் ராணுவத்துக்கு பணம் கிடையாது, பாகிஸ்தான் கிட்ட பண பற்றாக்குறை. இந்த பர்சனல் பாடி கார்ட்ஸ் யாரு இந்த சவுதி இவாளுக்கு பார்த்தீங்கன்னா, அவ குடும்பத்தினர் பெரிய குடும்பம் சவுத்ஸுக்கு, ஹவுஸ் ஆஃப் சவுத்ஸ், அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறது பாகிஸ்தான் ராணுவம். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல கத்தார்ல இஸ்ரேல் அட்டாக் பண்ண பிறகு இந்த இடத்துல இந்த மாதிரி ஆயிடுச்சு, அதனால எங்க பாம்பு எடுத்துக்க தயாருன்னு. ஏங்க, நீங்க பாம்பு தயாராச்சுன்னா இஸ்ரேல் பார்த்துட்டா இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு சம்பவம் சொல்றேன். இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா, ஒரு பாகிஸ்தான் அமைச்சர் வந்து அதாவது ஈரானுக்கு ஏதாவது பிரச்சனை, இஸ்ரேல் ஈரானை தாக்கித்துன்னா பாகிஸ்தான் இஸ்ரேலை தாக்கும் நியூக்ளியர் வச்சுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துருச்சு. அதை வந்த பிறகு உடனே மறுப்பு, இல்ல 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 அப்படிலாம் நாங்கள் சொல்லவே இல்லை. ஏன்னா பயம், இஸ்ரேல் அப்புறம் பாகிஸ்தானை தாக்கினான்னா. அப்புறம் சவுதி அரேபியாவுக்கு இந்தியாவுக்கு நல்ல உறவுங்க. சவுதி அரேபியாவோட இளவரசர் பிரதமருக்கும் நல்ல கெமிஸ்ட்ரி. சவுதி அரேபியாவோட இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய இந்தியாவில் இருக்குது. ஒரு பொழுதும் பாகிஸ்தானுக்கும் இதுக்கும் இதை அவங்க பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது விஷயம், இந்த உடன்பாடுல என்ன நான் கேள்விப்படுவது என்னன்னா, இங்க டெல்லியில கிடைக்கிற தகவல் சொல்றேன். என்ன கிடைக்குது? சவுதி வந்து எப்படி ராணுவம் வந்து பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள்லாம் சவுதி குடும்பத்தினரை காப்பாத்துகிறார்களோ அரச குடும்பத்தை, அடுத்தது சவுதி அரேபியாவுக்கும் யமனுக்கும் ஒரு சண்டை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதுல ஹவுத்தி ரிபல்ஸ் இருக்காங்க. அவங்க போற வர எண்ணெய் கப்பல் எல்லாம் தாக்குறாங்க. அவங்க மேல இஸ்ரேலும் பாம்பு பண்ணிட்டு இருக்கு, அமெரிக்காவும் பண்ணிட்டே இருக்கு. அந்த ஹவுதி ரிபல்ஸ் சவுதி இப்ப வந்து ஒரு இடையா முற்றுக்கட்டு போடணும், அவங்களுக்கு ராணுவ வீரர்கள் தேவை. அதற்காக பணம் கொடுத்து பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் அவங்கள வச்சு சண்டை போட போறாங்க. இதுதான் பெரிய அக்ரிமெண்ட். இல்ல இல்ல எங்க அக்ரிமெண்ட்ல பாகிஸ்தானை யாராவது தாக்கினா என்ன ஆபரேஷன் சிந்தூர் மாதிரி இருந்தா சவுதி எங்களை ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. என்னங்க, சவுதி ப்ரொடெக்ஷனுக்கு அமெரிக்கன் ட்ரூப்ஸ் வச்சிருக்காங்க சவுதி அரேபியால. இந்தியால இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது.
சரி, பூச்சாண்டி கலப்புற மேட்ரு. அப்புறம் கம்மிங் டு யசீன் மலிக் மேட்டர்ல பார்த்தீங்கன்னா அந்த டயத்துல இது இருந்தது. இவர்களோட பேசுறேன். ஏன்னா பிரதமர் மன்மோகன் சிங்கா தான் நினைச்சாரு. அவரே ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, என்ன, நம்ம வந்து we cannot geography மாற்ற முடியாது, பாகிஸ்தான் இந்த பக்கம் நமக்கு நெய்பராக தான் இருக்கு, அதனால பேச்சுவார்த்தை நடத்தி பார்க்கலாம்னு. அந்த டயத்துல நம்ம உளவுத்துறை, நம்மள RANW இவங்கெல்லாம் பண்ணி பயிற்சி பண்ண இவர் போயிட்டு வந்தாரு. இது உண்மைதான் இவர் சொல்றது. ஆனா அந்த அப்ரோச் ஃபெயில் ஆயிடுச்சு. அதனால்தான் பிஜேபி தொடர்ந்து என்ன சொல்லிட்டு, இவங்களுக்கு நீங்க சிறையில அடைத்து பிரியாணி கொடுத்தெல்லாம் பண்ணீங்கன்னா தீவிரவாதம் நிப்பாட்ட முடியாது. தீவிரவாதத்தை நிப்பாட்டுறதுக்கு ஒரு கடும் டிசிஷன் தேவை. அந்த டிசிஷன்ல ஒண்ணுதான் ஆர்டிகல் 370 நாட்டப்பட்டது. ஆனா தொடர்ந்து பிரச்சனை இருக்கு. அப்புறம் யாசின் மல்லிக் இந்த மாதிரி சொன்ன பிறகு இன்னைக்கு ரியாக்ஷன் பாருங்க. காஷ்மீர்ல மெஹபூபா முஃப்தி என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல யாசின் மல்லிக் நிறைய பண்ணியிருக்காரு, அவர் ஒரு நல்லவர், அதனால அவரை விடுதலை செய்யுங்க. ஏன்னா அவரை இப்ப சிறையில் அடைச்சி வச்சிருக்காங்க தியார் ஜெயில, அவரை விடுவிச்சிருங்க. யாசின் மல்லி சொல்வதற்கும் அடுத்த நாள் மெஹபூபா முஃப்தி போல தலைவர்கள், யாருக்கு தீவிரவாத தலைவர்களுடன் தொடர்பு உண்டு அந்த கட்சிக்கு, அவங்க உடனே அவர் சப்போர்ட்ல வர்றாங்க.
காணொலியில இந்தியான கேள்வியா, இதே பாகிஸ்தான் சர்ச்சை, ராகுல் காந்தியோட அரசியல் குரு, காங்கிரஸோட அயல்நாட்டு அணியோட தலைவர் சாம் பிட்ரோடா என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பாகிஸ்தான் சென்றேன், அது எனக்கு வந்து ஒரு சொந்த வீடு போல எனக்கு ஃபீலா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு பேச்சு பேசியிருக்காரு. இது தொடர்ந்து ஒரு பாகிஸ்தானுக்கு ஆதரவாவே அவர் செயல்பட்டு இருக்காரு. இந்தியாவுக்கு விரோதமா செயல்படுறார். அவர் அரேஞ்ச் பண்ற மீட்டிங்ல ராகுல் காந்தியும் அதே மாதிரி நம்ம சுப்ரீம் கோர்ட்டு கான்ஸ்டிடியூஷன் பத்தி இந்தியா விரோதமா தான் பேசிக்கிட்டே இருக்காரு. இவரோட பேச்சை எப்படி பாக்குறீங்க?
நீங்க மணிசங்கர் ஐயரை மறந்துட்டீங்களா? மோடி அரசு வந்த பொழுது பாகிஸ்தான்ல போய் ஒரு செமினார்ல என்ன சொன்னாரு? எங்களுக்கு இது பண்ணுங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்க, இந்த மோடி அரசை விழுக்கிறது நீங்க மதத்து நீங்க ஹெல்ப் பண்ணுனார். எப்படி பாகிஸ்தான் அரசோ இல்லை மக்களோ எப்படி அங்க பண்ண முடியும்? மைண்ட் செட்ல என்னங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. அவங்களுக்கு பாகிஸ்தான் கூட பரவாயில்ல, சைனா பரவாயில்ல, ஏதாவது செய்யுங்க, மோடி அரசை பிரச்சனையில வைங்க, அப்படி வச்சாலாவது மக்கள் எங்க பக்கம் திரும்ப மாட்டாளா? இப்ப சாம் பிட்ரோடா இது பாருங்க, இதுல ஒரு பெரிய தவறு நான் ஒண்ணு சொல்றேன் கார்த்திக். இந்த மாதிரி பேசும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்தியாவில் இருக்கிற சிறுபான்மையினர்லாம் ரொம்ப குஷி பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க இப்படி பேசினானா. அதுவே அடிப்படை தவறு.
பாகிஸ்தான் என்னங்கிறத இங்க இருக்கிற சிறுபான்மையர்கள் முஸ்லிம் சமுதாயம் நல்லா புரிஞ்சிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் ஒரு பொழுது இந்திய முஸ்லிம்ஸை பத்தி கவலைப்படுவதில்லை. இந்த மாதிரி பேசி இவங்களோட கவர்ச்சி பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கா காங்கிரஸ் தலைவர்கள், குறிப்பிட்ட சில காங்கிரஸ் தலைவர்கள். அவர் சாம் பிட்ரோடா எப்படி சொல்றாருன்னா இது ராகுல் காந்தியோட சிந்தனைகள் இல்லைன்னு அடிப்படையா சொல்ல முடியாது. நடுவில் நடுவில் ஏதாவது ஒண்ணு சொல்வாரு, அப்புறம் இல்ல இல்ல நான் இது என்னோட தனிப்பட்ட கருத்தை அப்படி இப்படின்னு மாத்திப்பாரு. ஆனா ஒண்ணுங்க, சாம் பிட்ரோடாவோட தலைவர்கள் தானே இவர் ஆகும்னா வெளியில சந்திச்சு ஐடியா கொடுத்து இதை எடுத்துக்கோங்க அதை எடுத்துக்கோங்க, இந்த இது கான்ட்ரவர்சி பண்ணுங்க, இந்த பாம்பை தூக்கி போட்டு பாருங்க. சாம் பிட்ரோடா. ஆனா ஒண்ணுங்க, இது காங்கிரஸுக்கு தான் டேமேஜ். இப்படி பேசினா. நானே பாகிஸ்தான் போயிருக்கேன் கார்த்திக். நம்ம லால் கிருஷ்ண அத்வானிஜி பாகிஸ்தான் போனபொழுது நானும் அவர் கூட போனேன் 2005. நானும் பாகிஸ்தான் மக்களோட பேசியிருக்கேன். அங்கே இருக்கிற சொசைட்டி பல தலைவர் கூட இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். ஜெனரல் முஷரப் வீட்டு கூட நான் போயிருக்கேன். பாருங்க, நம்ம இது ஒரே நாடா இருந்தது, அதனால கலாச்சாரம்லாம் ஜாஸ்தி வித்தியாசம் கிடையாது. அதெல்லாம் சரிங்க. அங்கே போனால் உங்களுக்கு டெல்லியில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும், சாந்தினி சவுக்கில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும் லாகூர்ல. அதுக்குன்னு அது அங்கே நல்லா இருக்குது அதனால அதுதான் நல்ல ரைட்டுன்னு சொல்ல முடியுமா? இது ஒரிஜினலா ஒரே பாரத வருஷமா இருந்தது. பாரத வருஷம் ஒரு இந்தியாவா இருந்தது, அதுல பிளவாயிருக்கு. அதே மாதிரிதான் பங்களாதேஷ். நீங்க கல்கத்தால பேசுற வங்க மொழி தான் அங்கேயும் பேசுறாங்க. அதுக்குன்னு பங்களாதேஷ்ல நடக்கிற இதுவும் அங்க இருக்கிற சக்திகள் நமக்கு எதிர்த்து சக்திகள் அதை பத்தி நம்ம இது பண்ண முடியுமா? அது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? இதுல கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. கலாச்சாரம் வேற, மொழி ஒன்னா இருக்கலாம், அப்ரோச் ஒரு மாதிரி இருக்கலாம், அவங்க சொசைட்டில உள்ள இது நம்ம சொசைட்டி ரிஃப்ளெக்ட் ஆகலாம். ஆனா அதுக்குன்னு நம்ம இரு நாடுகளுக்கு இருக்கிற பிரச்சனைகள், அதுக்கு பின்னடைவில் இருப்பது முன்னடைவில் இருப்பது, அது அடிப்படையா இருக்கிற சில விஷயங்கள் இருக்கிறது இல்லை. இந்த பாகப்பிரிவினையில தானே இது ஆரம்பிச்சிச்சு. ஏன் ஆசிப் இவர் என்ன சொன்னாரு, முனீர் இப்போ பாகிஸ்தான் ராணுவ தளபதி, ஒரு பொழுது நாங்க இதை ஒத்துக்க மாட்டோம், இந்துக்கள் எங்களுக்கு எதிரி தான் சொன்னாரோ இல்லையப்பா? எல்லாம் ஒன்னா இருந்ததுன்னா ஏன் இந்துக்களை எதிர்க்கிறாரு? அவர் தலைவர்கள் அப்படி பேசுறார்கள். நம்ம வாஜ்பாய் என்ன சொன்னாரு? அங்க போய் வளமுடன் வாழுங்கள், விட்டுருங்க இதெல்லாம். நம்ம அப்ரோச் எப்படி இருக்கு, அங்க இருக்கிற தலைமை அப்ரோச் எப்படி இருக்கு பாருங்க.
ஓகேவா? இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும், வாழ்வாங்க.
நன்றி, வணக்கம்.